திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவையார் 8 திருக்கோவை 12 சேட்படை. இதில் 20 பாடல்கள் பாடிட்டோம். இப்போ மீதம் இருக்கிற 6 பாடலை பாட போகிறோம்.
21லேருந்து 26.
சிவபெருமான் பாவை பாடின வாயால் கோவை பாடுங்க அப்படின்னு மாணிக்க வாசகரை பாட சொன்னார். ஆகையினால் நாமும் பாடி பூர்த்தி பண்ணலாம், அப்போ தான் சிவபெருமானுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் பாடுறோம்.
திருவெம்பாவை பாடி
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம்.
20
தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருகணும்னு வேண்டி கேட்டுக்கிறோம். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் நல்ல ஆதரவு கொடுத்து பார்க்குற உங்களுக்கும் தினந்தோறும் கமெண்ட் பண்ணுற
வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும்
என்னுடைய அன்பு நண்பன், நம்பி, அக்கா, தங்கச்சி, அம்மா அப்படி என்னுடைய சொந்தங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். நான் இது வரைக்கும் நான் இல்லை, எங்கள் அப்பனுடைய திருவருளால் 2000க்கும் மேற்கொண்ட வீடியோக்கள் போட்டிருக்கேன்.
2300 200
ஆகையினால நேரம் இருக்கிறவங்க பழசெல்லாம் போய் எடுத்து பாருங்கள், குறையை பார்க்காதீங்க.
அதெல்லாம் போய்
ஏன்னா எதுவுமே தெரியாத நான் இதை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு உங்களுக்கு வந்து சேரணுன்ற ஒரே ஆர்வத்தினால இந்த பணியை செய்தேன். ஆகையினால இதில் ராகம் இல்லை, தாளம் இல்லை அப்படிலாம் பார்க்காதீங்க. நம்மளுக்கு தேவை தேவாரம், திருவாசகம், அது கூட நம்ம தெரியாது இருக்கிறோமே அப்படின்ற எண்ணத்தோடு பாருங்கள்.
அபிராமி அந்தாதி,
இதில் நயம் இல்லை, லயம் இல்லைன்னா பார்க்காதீங்க.
அபிராமி அந்தாதி
திருச்சிற்றம்பலம். இப்போ வாங்க நம்ம திருக்கோவை பாடுவோம். 21 தழை எதிர்த்தல். தோளக்கரி வென்றதற்கும் துவல்விற்கும் இல்லின் தொன்மைக்கு ஏலப்பரிசு உளவே அன்றி ஏலேம் இருஞ்சிலம்ப மாலார்க்கு அரிய மலர்கழல் அம்பலவன் மலையில் கோலப்பிரசம் அன்னாட்கு ஐய நீ தந்த கொய்தழையே. கொலு அகன்ற இடத்து ஆற்றாமை கண்டு கவன்ற தோழி கையுறை எதிர்ந்தது.
22. குறிப்பறிதல்.
குறிப்பு
கழை காண்டலும் சுழியும் கலியான என்னான் கரத்தில்
தரத்தில்
தழை காண்டலும் பொய் தழைப்ப முன் காண்பான் இன்று அம்பலத்தான் உழை காண்டலும் நினைப்பு ஆகும் நோக்கி மண்ணோக்கம் கண்டால் இழைக்கான் பனைமுளையாய் அறியேன் சொல்லும் ஈடு அவர்க்கே. கொலு. தழை எதிராது ஒழிவதற்கு ஓர் சொல் அறியேன் என பல்வளைக்கு உரைத்தது.
ஒருவருக்கு ஓர் சொல் என
23. குறிப்பறிந்து கூறல். தவளத்த நீரணியும் தடந்தோள் அண்ணல் தன் ஒரு பால் அவள் அத்தனாம் மகனாம் தில்லையான் அன்று உரித்தது அன்ன கவலத்தையான் கடிந்தார் கரத்த கண்ணார் தழையும் துவளத் தகுவானவோ சுரும்பார் குழல் தூமொழியே.
கண்ணார் தலையும் மொழியே.
கொலு.
ஏழைக்கு
ஏழைக்கு இருந்தழை தோழி கொண்டு உரைத்தது.
24.
24. வகுத்துரைத்தல். ஏறு பழி தழை ஏற்பின் மற்று ஏலாவிடின் மடல் மா ஏறு அவன் இடபங்கொடி ஏற்றி வந்து அம்பலத்துள் ஏறும் அரண் மன்னும் ஈங்கோய் மலை நம் இரு புனம் காய்ந்து ஏறும் மலை தொலைத்ததற்கு என்னை யாம் செய்வது ஏந்திழையே. கொலு.
ஒரு கடித்தலை
கடித்தழை கொணர்ந்த காதல் தோழி மடக்கொடி மாதர்க்கு வகுத்து உரைத்தது. 25. தழையேற்பித்தல்.
என
தெவ்வரை மெய்யேறி காய் சீலை ஆண்டு என்னை ஆண்டு கொண்ட செவ்வரை மேனியன் சிற்றம்பலவன் செழுங்கையிலை அவரை மேலன்றி இல்லை கண்டாய் உள்ளவாறு அருளான் இவ்வரை மேல் சிலம்பன் எளிதில் தந்த ஈர்ந்தழையே.
உள்ளவாறு உயர்ந்தடையே.
கொலு. கருங்குழல் மடந்தைக்கு அரும்பெறல் தோழி இருந்தழை கொள்க என விரும்பி கொடுத்தது. 26. தழை விரும்புரைத்தல்.
பாசத்தலை அறுத்து ஆண்டு கொண்டோன் தில்லை அம்பலம் சூழ்தேசத்தன செம்மல் நீ தந்தன சென்று யான் கொடுத்தேன் பேசிற் பெருகும் சுருங்கு மருங்குள் தான் பூசிற்றிலல் அன்றி செய்யாதன இல்லை பூந்தழையே.
அன்றி இல்லை
கொலு விருப்பு அவள் தோழி பொறுப்பர்க்கு உரைத்தது சேட்படை முற்றிற்று.
உரைத்தது
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
26 பாடல்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக பாடிட்டோம்.
முடிந்தது. சேட்படை
சேட்படை முற்றிற்றுன்னு அவரே கொடுத்துட்டாரு.
முற்று பெற்றது.
இதையெல்லாம் கேளுங்க.
12
இதை கேட்குறதே நம்மளுக்கு போகிறோம். நம்மளுக்கு
8ம்திருமுறை 12
பாவை பாடின வாயால் நாமளும் கோவை பாடியிருக்கிறோன்ற ஒரு திருப்தி கிடைக்கும். ஏன்னா முற்று பெறாத இது வரைக்கும் நம்ம திருவாசகம் மட்டுமே பாடிக்கிட்டு வரோம்.
பாடி வந்தோம்.
அப்போ மாணிக்க வாசகருக்கே சொல்லியிருக்காரு, நம்ம பாடலன்னா என்ன ஆகுறது?
பெறுவதற்கு
அர்த்தம் தெரியுதோ இல்லையோ, திருக்கோவையை நாமும் பாடியிருக்கோம்.
பாடி
சிவபெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மாணிக்கவாசகர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.